அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். பரபரப்பான சாலையோரங்களில் சில எழுத்துக்கள் நம்மளுடைய பாதுகாப்பிற்காக வேண்டி பதிக்கப்பட்டிருக்கும், சில குறியீடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். ஒரு சாலையை நாம் கடக்கணும், இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கம் போகணும் அப்படின்னா அந்த பரபரப்பான போக்குவரத்துக்கு மத்தியிலே கண்மூடித்தனமாக சென்றுவிட முடியாது. அதற்கு எச்சரிக்கையாக சில வாசகங்கள் எழுதி வைக்கப்பட்டிருக்கும், நாம் கவனித்திருப்போம். சாலையை நீங்கள் கடக்கணுமா, வேகமாக அவசரப்பட்டு கடந்து விடாதீர்கள், நில், முதல்ல நில்லுங்க, பிறகு கவனி, பிறகு ஏதேனும் சாலையை கடக்குகின்ற பொழுது திசையை கடக்கிறதா அப்படின்னு பாருங்கள், அதற்கப்புறம் செல், நில் கவனி செல் என்று எழுதப்பட்டிருக்கும். இதையே ஒரு சின்ன துணைக்காலோடு வேறொரு செய்தியை இந்த இடத்திலே நமக்கு படிப்பினையாக இது அமைகிறது. நில், கவனி, சொல். ஒரு வார்த்தையை உதிக்கின்ற பொழுது கோபத்திலோ அல்லது ஏதேனும் சண்டை சச்சரவு நேரத்திலோ வார்த்தைகளை நீங்கள் உதிக்கின்ற பொழுது முதல்ல நிதானமாக நில்லு, கவனித்து பிறகு வார்த்தையை நீங்கள் உதிர்ந்து விடுங்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு நேரம் நீங்கள் வார்த்தையை கொட்டிவிட்டால் அதற்காக வேண்டி எத்தனை மன்னிப்புகள் கேட்டாலும் அந்த தழும்புகள் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இஸ்லாம் நாவை பேணுதலை பற்றி நிறைய குர்ஆனினுடைய எச்சரிக்கைகளும் நபிமொழிகளும் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஆம், பேசுவதற்கு முன்பாக நில், கவனி, சொல், இதை பயன்படுத்துவோம், இன்பமாய் வாழ்வோம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் செய்வானாக.